பாடப்பகுதியில் கொடுத்துருக்குறாங்க. படமாட கோயில், இந்த பாட்டெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த விளக்கம்தான் புதுசாக இருக்குது. என்னங்க, நான் என்னமோ நினச்சேன், இவர் என்னமோ சொல்லிட்டு இருக்கிறாரு. படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில், நடமாட கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா. நடமாட கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா. ஆகாதுன்னு சொல்லல, அங்கு ஆகா. நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே. ரெண்டு சொல்றார் விஷயம். படமாட கோயில், நடமாட கோயில். படம் ஆடு கோயில். படம் அப்படின்னா சீலை, துணி, கொடிச்சீலை. கொடிமரத்தில் கொடியேற்றுவாங்க. அந்த கொடிச்சீலையானது ஆடும் காத்துக்கு. அப்படி கற்களால் கட்டப்பட்ட கோயில் படம் ஆடு கோயில். கட்டடமாக அமைக்கப்பட்ட கொடித்துயில் ஆடுகின்ற இயங்காத கோயில்கள். இயங்காத கோயில்னா கட்டடம்னு அர்த்தம். ரெண்டாவது நடமாட கோயில். நடம் ஆடு கோயில், இல்லைன்னா நடம் ஆடும் கோயில். சிவபெருமான் நடம் ஆடக்கூடிய கோயில் அடியார், ஞானிகள், அடியார். இங்க சொல்றாரு படமாட கோயில் பகவர் சிவபெருமான். ஆதி பகவன் முதற்றே, பகவன்னா இறைவன் சிவபெருமான். கட்டிடமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இயங்காத கொடிச்சீலை ஆடுகின்ற கோயிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஒன்று ஈயில், நீங்க ஏதாவது ஒன்று படைத்து ஏற்றுவித்தீர்கள் என்றால் அது அங்கு மட்டுமே ஆகும், அவனுக்கு மட்டுமே ஆகும். எங்கு ஆகாது? நம்பர்க்கு ஆகாது. நடமாட கோயில், இறைவன் நடமாடும் கோயிலாகிய நம்பர் அடியவர்களுக்கு, ஞானிகளுக்கு அது சென்று சேராது. கோயில் இருக்கிற சிவபெருமானுக்கு மட்டும்தான் அது சேரும். ரெண்டாவது சொல்றாரு நடமாட கோயில் நம்பர் கொன்றியில், நீங்க இறைவன் நடமாடும் கோயிலாக இருக்கக்கூடிய ஞானிகள் அடியவர்களுக்கு ஒன்று ஏற்றுவித்தீர்கள் என்றால், ஒரு ஆடை கொடுக்கிறோம், ஒரு அமுது படைக்கிறோம், ஒரு மாலை போடுறோம், ஒரு குடிநீர் கொடுக்கிறோம், மோர் கொடுக்குறோம், எதா இருந்தாலும் சரி, அடியவர்களுக்கு ஞானிகளுக்கு ஏற்றுவித்தீர்கள் என்றால் அது படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே. அப்ப நீங்க 100 அடியார்களுக்கு கொடுத்தாலும் 100 அடியார்களுக்கும் போய் சேரும், அது சிவபெருமானுக்கும் போய் சேரும், 100 தடவை போய் சேரும். இதான் இந்த பாட்டினுடைய பொருள். அதனால எங்கேயும் இந்த இடத்துல மாறுபாடு கிடையாது. ஆகாதுங்கிறத எங்கேயுமே சொல்லல. அங்கு ஆகாதுனார். கோயில்ல படைச்சிங்கன்னா அடியவருக்கு சேராது, அங்க மட்டும்தான் சேரும். ஆனா அடியவர்களுக்கு படைச்சீங்கன்னா அடியவர்களுக்கும் சேரும், சிவபெருமானுக்கும் சேரும். அதான் இந்த பாட்டு அருமையா சொல்லுது. அதுமான அந்த பாட்டினுடைய பொருள். அடுத்து அகரம் 1000 அந்தணர்க்கு ஈயில் என், சிகரம் 1000 செய்து முடிக்கில் என், பகரு ஞானி பகல் ஊன் பலத்துக்கு நிகரிலை என்பது நிச்சயம்தானே. அகரம் அக்கரகாரம்னு சொல்லுவோம், தெரு. அக்கரகாரம்னு கோயிலை ஒட்டி, கோயிலுக்கு ஒட்டி இருக்கிற முதல் சுற்று, அதுக்கு பேர் என்னங்க அப்படின்னா என்ன? அந்தணர்கள் வாழக்கூடிய தெரு, இறைவனை தீண்டி வழிபாடு செய்யக்கூடிய அந்தணர்கள் எல்லாம் அருகாமையிலே இருக்கணும். அப்பதான் அவங்க கோயிலுக்கு போய் பணி செய்வதற்கு. நீங்க வேற என்ன, அவங்களுக்கு என்னங்க முத தெரு அப்படின்னு அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்க நாள்தோறும் கோயில்ல பணி செய்யக்கூடியவர், இறைவனுக்கு பூசை வழிபாடுகள் விழாக்கள் செய்யணும். இப்போ அவங்களுக்கு முதல்ல 4 குலம்னு பார்த்தோம்ல, அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர். இப்போ அந்தணர்கள் நீங்க அந்த பழைய முறை எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். அதுக்கு அடுத்த சுற்று அந்த அந்தணர்கள் வாழக்கூடிய அந்த தெருவைத்தான் கோயில் மாட வீதின்னு சொல்லுவாங்க. சிகரம் அப்படின்னா மாடம், மாடம்னா மாட மாளிகை. இப்ப அந்த அந்தணர்கள் மாட மாளிகை, மாளிகைகளில் வாழ்பவர்கள். அப்படி நான் புண்ணியம் செய்யணுங்கிறதுக்காக அந்தணர்கள் வாழ்வதற்கு பல தெரு, ஆயிரம்னா பலன்னு அர்த்தம், பல தெரு சுற்று வீதிகளை அந்தணர்களுக்கு தானமாக கொடுப்பதினால் ஒரு பலன் கிடைக்கும். சரி, ரெண்டாவது, உயர்ந்த மாட மாளிகையெல்லாம் அந்தணர்களுக்கு கட்டி கொடுப்பதினால் ஒரு பலன் கிடைக்கும். இது நம்ம திருமந்திரத்தில் திருமூலர் சொல்றாரு, பகரு ஞானி. இங்கே சொல்லப்படக்கூடிய ஞானி யாரு? ஞான பூசை செய்யக்கூடியவர். உள்ளத்தை கருவறையாக கொண்டு, உடம்பை கோயிலாக கொண்டு, வாய் கோபுரவாசலாக கொண்டு, புலன்கள் ஐந்தையும் மணிவிளக்குகளாக ஏற்றி ஞான பூசையை தொடர்ந்து எப்போதும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஞானி, அவருடைய ஒரு நாள் அவருக்கு உணவு. பகல்னா ஒரு நாள். அவர் ஒரு நாளுக்கு அவருக்கு ஒரு தடவை நீங்க கொடுக்கக்கூடிய ஊன், ஊன்னா உணவு, அவர் ஒருவேளை உண்பதனால் நமக்கு கிடைக்கிற பயனை ஒரு பக்கம் வைங்க, முன்ன சொன்ன ரெண்டையும் வைங்க, அதெல்லாம் எதுக்குங்க? இந்த பலன் பழம், இந்த பயனுக்கு முன்ன வேற எந்த பயனும் ஒப்பாகாது, நிகராகாது. அதெல்லாம் அதுக்கு கீழே தான் இருக்குமே தவிர இந்த பயனுக்கு மேல எதுவுமே கிடையாதுன்ட்டார். அப்ப பகரு ஞானி பகல் ஊன் பழத்துக்கு நிகரிலை என்பது நிச்சயம்தானே, இது உறுதி அப்படின்ட்டார். இப்ப ஞான பூசை செய்யக்கூடிய ஞானிக்கு திருவமுது செய்வித்தால் அதுல கிடைக்கிற பயனை விட வேற எதுவும் உயர்ந்தது கிடையாது அப்படிங்கிறது இந்த பாட்டு. அடுத்து சொன்னார் நிறைவா, ஏருடையா இறைவா எம்பிரான் என்று நீரிடுவார் அடியார். நிகழ் தேவர்கள் அடியார் நிகழ் தேவர்கள். ஆரணி செஞ்சடை அண்ணல் இவர் என்று வேறணிவார்க்கு வினையில்லை தானே. இங்க சொல்லிட்டாரு. அடியார்னா யார்? இப்போ மகேஸ்வரன் அப்படின்னா இறைவன். மகேஸ்வரன்னா திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கக்கூடிய பெருமான், ஐம்பொன் திருமேனியை தாங்கி வர இயலாத உயிர்களுக்கு சென்று கருணை செய்யக்கூடிய உற்சவமூர்த்தின்னு சொல்றோமே பெருமான். இந்த திருமேனிகளை இடமாக கொண்டிருக்கக்கூடிய அந்த பெருமானுக்கு என்ன பேரு? மகேஸ்வரன் பேர். அப்படி இந்த திருமேனிகளை நாம் இறைவனாக கண்டு வழிபடுகிறோம். எதனால அப்படின்னா மந்திர சாமியத்தால். அப்ப நீங்க முறையாக அந்த கோயிலை நிறுவி, மூர்த்திகளை எல்லாம் நிறுவி, மந்திரங்களை சொல்லி வேள்வி செய்து இந்த திருக்குடங்களில் எழுந்தருளை பண்ணி, அதுக்கப்புறம் கால குறிப்பிட்ட கால அளவு, முதல் காலம், ரெண்டாம் காலம், நான் அப்படின்லாம் பூசை செய்து இந்த கலைகளை எல்லாம் நாடியின் வாயிலாக பெருமான் திருமேனிக்கு கொண்டு சேர்த்து திருக்குட நன்னீராட்டெல்லாம் செய்வாங்க. அப்படி திருக்குட நன்னீராட்டு செய்துட்டா உள்ள இருக்கிறது சொக்கநாதர், அண்ணாமலையார், தியாகராஜ பெருமான், நடராஜ பெருமான், இப்படின்னு நாம் வழிபாடு செய்கிறோம். மந்திர ஆற்றலினால் அந்த திருமேனி கல்லினால் செய்யப்பட்டதோ அல்லது பஞ்சலோகத்திலோ அந்த திருமேனி அருள் திருமேனியாகும். அப்ப நடராஜ பெருமான், சந்திரசேகரர் இப்படின்னு நாம் வழிபாடு பண்றோம். இந்த திருமேனிகளுக்கெல்லாம் மகேஸ்வரன் பேர் இறைவன். ஆனா அடியார்களை சொல்லும் பொழுது மாகேஸ்வரர் அப்படின்னு சொன்னார். அடியார்களை சொல்லும் பொழுது என்ன சொன்னாரு? ஏன் அப்படி சொன்னார்? இது மகேஸ்வரர், அடியார்கள் மாகேஸ்வரர். இவனுக்கு பண்ற பூசை மகேஸ்வர பூசை, அடியார்களுக்கு செய்யற பூசைக்கு பேரு மாகேஸ்வர பூசை. அதே எங்க மாகேஸ்வரர் அப்படின்னா, அடியார்கள் எப்படி திருக்கோயில மந்திர ஆற்றலினால் அந்த திருமேனி அருள் திருமேனி ஆகிறது, அடியார்கள் எப்படிங்க மாகேஸ்வரர் ஆகிறார்கள் அப்படின்னா, ஆன்ம சைதன்யம், அந்த உயிருக்குரிய உறுதிப்பாடு, ஆழ்நிலை யோகம், தியானம், பெருமானையே எப்பொழுதும் ஆழ்ந்த நிலையில் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய திறம், அருள் ஞான உணர்வு, எல்லாமே திருவருள் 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 என்று உணரக்கூடிய அருளினால் உணரக்கூடிய அந்த ஞான உணர்வு, இந்த மூன்றின் காரணமாக அடியவர்கள் மாகேஸ்வரராகிறார்கள். அடியார்கள் என்ன ஆயிடுறாங்க? இங்க சொல்றாரு, அந்த உயிருக்குரிய உறுதிப்பாடு நம்ம முதல்ல தெரியணும். என் உயிருக்கு உறுதி சிவபெருமான் தான், மற்றதெல்லாம் உறுதி இல்லாதது. இப்ப உறுதி என்பது எது? என்னுடைய பெருமான் மட்டும்தான் என்னுடைய ஆன்மாவுக்கு உறுதி பொருள், மெய்ப்பொருள், அவன்தான் பற்றுக்கோடு. அந்த உறுதிப்பாடு வந்த பிறகு உள்ளத்தின் கண் ஆழ்ந்த நிலையில் அந்த பெருமானையே எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய தியான நிலை, சமாதி நிலைன்னு சொல்லுவாங்க. அவன் நினைப்பு எப்பையும் நீங்காம இருக்கிறது. மூணாவது, அந்த நினைப்பு காரணமாக எல்லா செயல்களும் திருவருள் என்று உணர்வது. இப்படி நிற்கக்கூடிய அந்த நிலைக்கு மாகேஸ்வரர்னு சொல்றார். அதான் இங்க சொல்றார், ஏருடையா இடபத்தை ஊர்தியாகவும் கொடியாகவும் கொண்டிருப்பவனே இறைவா, என்னுடைய பெருமானே என்று நீரிடுவார் அடியார். இப்ப நீரிடுவார் அடியார்னு சொல்லல, ஏருடையா இறைவா எம்பிரான் என்று நீரணிவார் அப்படின்னு என்னங்க சொல்றப்ப வாயில சொல்லி பூசணுமாங்க?
அப்படின்னு அர்த்தம் இல்லை. வாயில சொல்லி பூசணும்னு அப்பர் சாமி ஒரு தேவாரத்தில் சொல்றார். சிவாய நம என்று தருவாய் சிவகதி அப்படின்னார். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன் அப்படின்னு மணிவாசகர் சொல்றார். இப்போ இந்த இடத்துல திருமந்திரத்துல சொல்றாரு, ஏருடையா இறைவா எம்பிரான் என்று என்று நான் எப்பொழுதும் அவனை துதித்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள் அடியார். இப்ப சிவனை எப்போதும் துதித்து அதன் காரணமாக அவனுடைய அருள் வடிவமாகிய திருநீற்றை பூசுபவர்கள். சிவனை எப்பொழுதும் துதித்து அவனுடைய அருள் வடிவமாக இருக்கக்கூடிய திருநீற்றை இடுவார். இட்டுக்கொள்ளுதல், யாரையாவது இட வைக்கிறது இல்லை. திருநீறு என்பது என்ன பண்ணணுங்க? நாம இட்டுக்கொள்ள வேண்டும். இடுவார், இடுவார். என்ன வேணாலும் நம்ம வேறவங்க மேக்கப்லாம் பண்ணலாம். தடுத்தாட்கொண்ட புராணத்துல சேக்கிழார் அருமையா அந்த சொல்றார். நம்பி ஆரூரருக்கு திருமணம், புத்தூர் சடங்கவி சிவாச்சியார் மகளை மனம் பேசியாச்சு, கல்யாணம் நடக்குது, சடங்குகள்லாம் செய்யறாங்க. அப்ப நம்பி ஆரூரருக்கு அலங்காரம் நடக்குது சொல்றார் சேக்கிழார் பெருமான். அதெல்லாம் ஒவ்வொன்றா சொல்றார். இதெல்லாம் இவங்க செஞ்சாங்க, இவங்க செஞ்சாங்க அப்படிங்கிறார். எல்லாம் முடிஞ்சிருச்சு. திருநீர் பூச போறாருன்னு சொல்றப்ப என்ன சொன்னாரு? சிவபெருமான் அஞ்செழுத்தை உள்ளத்தில் நினைந்து திருநீற்றை பூசிக்கொண்டார். திருநீற்றை அவர் கையால எடுத்து அவர் பூசிக்கிட்டார். மற்ற எல்லா அலங்காரமும் எல்லாம் பண்ணாங்க. ஆனா திருநீர் மட்டும் என்ன பண்ணாருங்க? ஏன்? அருள் உணர்வு. இது யாருதுங்க? சிவபெருமானுடைய திருவருள். இந்த திருநீர் என்பது அவனுடைய அருள் வடிவம். பராவணம் ஆவது நீரு, பராசக்தி அப்படின்னா இறைவன் அருள் தான் சக்தின்னு சொல்றோம். அவனுடைய அருள் வடிவம் தான் திருநீருன்னு திருஞான சம்பந்த பெருமான் திருநீற்று பதிகத்துல பாடுறார். அவன் திருநீரை அவன் அருள் வடிவமாக நினைக்கணும். எப்பங்க அந்த நினைப்பு வரும் அப்படின்னா பலகாலும் இறைவனை துதிக்கணும். பலகாலம் துதிச்சிட்டே இருந்தா மட்டும்தான் திருநீரை பார்த்த உடனே அவன் அருள் வடிவம்ங்கிற உணர்வு வரும். சிவசிவா, திருநீர் நம்ம நெற்றியில இருக்குது, உடம்புல திருநீர் இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? சிவன் அருள் நமக்கு இருக்குதுங்கிற உணர்வு வரணும். வந்துச்சுன்னா திருநீரை வாங்கி ஊத மாட்டோம், கொட்ட மாட்டோம். நீங்க இல்லை, உலகில் என்ன பண்ண மாட்டான்? கொட்டுறது, இங்க வைக்கிறது, ஊதுறது. அப்புறமா திருநீற்றை அருள் வடிவமாக உணராத காரணத்தினால இப்படி இருக்கிறாங்க. நீங்க அதான் சொல்றார், ஏருடையா இறைவா என்று சிவனை எப்போதும் துதித்து அவன் அருள் வடிவமாக விளங்கக்கூடிய திருநீற்றை அன்போடு அணியக்கூடிய அடியவர்கள் நிகழ்தேவர்கள், நில உலகத்தில் வாழும் தேவர்கள் ஆவார்கள். இப்ப நீங்க திருமந்திரத்தில் சொல்லிட்டாரு பாருங்க, என்ன சொல்றாரு? அடியவர்கள் இந்த நில உலகத்தில் வாழக்கூடிய தேவர்கள் இங்க இருக்க மாட்டாங்க. எங்க இருப்பாங்க? அவங்க வந்தா கூட நிலத்துல கால் படாது. தேவர்கள் மிதந்துக்கிட்டு தான் இருக்கணும். நாம இந்த விண்வெளி வீரர்கள்லாம் போனா பார்க்குறோம்ல, தேவர்கள் இந்த மண்ணுலகத்துக்கு வந்தா என்ன பண்ண முடியாது, அவங்களுக்கு அந்த புண்ணியம் கிடையாது. நாமெல்லாம் பாருங்க நடக்கிறோம், ஓடுறோம், பண்ண. ஆனா அவங்க எப்படி பண்ண முடியாது, கால் கீழே படாது, மேலே தான் நிற்கணும். ஆனா இந்த நில உலகத்தில் தேவர்கள் யாரு அப்படின்னா அடியார்கள் தான் நில உலகில் தேவர்கள். அதுக்கு மேல ஒண்ணு சொல்றாரு, அடியார் ஆரணி செஞ்சடை அண்ணல் இவர். அடியாரை பார்த்த உடனே சிவபெருமான் இவர்தான் நினைக்கணுமா? அவங்க மாகேஸ்வரர். நீங்க அதுக்குரிய இலக்கணங்க. அதனால் நாம் இந்த இலக்கணம் வச்சுக்கிட்டு ஏங்க இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி மதியம் சாப்பாடு போடக்குள்ள யாரும் ஆராயக்கூடாது. ஏங்க மாகேஸ்வர பூஜைன்னு சொன்னாங்க. இதுதான் திருமந்திரத்தில் சொல்லக்கூடிய நிலை. அப்போ இங்க என்ன நாம சிந்திக்கணும் அப்படின்னா ஒரே செய்தி, நான் ஒரு சிவனடியார் என்று நான் நினைக்கக்கூடாது. அருளாளர்கள் வாழ்ந்து காட்டினது தான். ஏங்க நான் ஒரு சிவனடியாருங்க அப்படின்னு நான் வந்து சொன்னேன்னு வைங்க, ஏ இவன் தாயா நம்பர் 1. அப்போ நான் என் எதிரில் பார்க்கக்கூடிய திருவேடத்தை உடையவர்களை, சங்கரருக்கு அன்பர்களை எப்படி பார்க்கணும்? குலச்சிறைய நாயனார் புராணத்துல சொன்ன மாதிரி அடியவராக, மாகேஸ்வரராக, அதுக்கு மேல செஞ்சடை அண்ணல் இவர் என்று பார்க்க வேண்டும். அதுதான் நமக்கு இந்த பாட்டு சொல்ற செய்தி. அதனால நான் எதிர்ப்பற இருக்கிறவங்களை ஆராயக்கூடியது இந்த பாட்டு சொல்லல, என்ன ஆராயணும், நான் இதுக்கு தகுதியா, அந்த ஆராய்ச்சி செஞ்சோம்னா நாம மாகேஸ்வரர் ஆயிடலாம்.
அது வரல என்ன பண்ணணும்? நாம எதிரில் காணக்கூடிய திருவேடத்தை உடையவர்கள் மாகேஸ்வரர்கள் என்று நான் கருத வேண்டும். வந்திருக்கிறாரு மீனாட்சி அம்மா, காமாட்சி அம்மா, அங்கையர்கண்ணி, காசி விசாலாட்சி, சொக்கநாதர், அண்ணாமலையார், ஆரூர் பெருமான் அப்படின்னு நினைக்கிற உணர்வு வரணுங்கிற இந்த பாட்டு சொல்றாரு பாருங்க. ஆரணி செஞ்சடை அண்ணல் இவர் அடியார், ஆரணி செஞ்சடை அண்ணல் இவர் என்று வேறு அணிவார்க்கு. மற்றதெல்லாம் விட்டுட்டு அடியவரே சிவபெருமான் என்று யாரெல்லாம் நினைக்கிறார்களோ வினை இல்லை அவங்களுக்கு. என்னங்க வினையெல்லாம் இல்லைன்ட்டார். என்னாச்சு? வினைகள் கெட்டு ஒளிந்து விடும். வினைனா முன்பு செய்து குவிந்து கிடக்கின்ற வினை. நாம் இதுவரையிலும் செஞ்சு மேலே குவிஞ்சு கிடக்குது பாருங்க, அந்த வினையெல்லாம் என்ன ஆயிடுமா? கெட்டு போயிடும். அதாவது இது பயன் தராது. கெட்டு போறதுன்னா என்ன அர்த்தம்? நல்ல பாலுங்க, 2 லிட்டரு அருமையான பசும்பால் கெட்டு போச்சு அப்படின்னு என்ன அர்த்தம்? அதை குடிக்க முடியாது, அவ்வளோதான், பயன் தராது. அப்ப வினை பயன் தராது, கெட்டு ஒளியும் அப்படிங்கிறார். அதனால இந்த மாகேஸ்வர பூஜை அந்த பாடல்ல நமக்கு திருமூலர் உணர்த்துற செய்தி, நான் என்னை என்ன பண்ணுங்க, அடியார் என்று கருதுவதை விட்டு எனக்கு எதிர்படக்கூடிய திருவேடத்தில் இருக்கக்கூடிய அடியவர்களை மாகேஸ்வரராக இவர்தான் செஞ்சடை அண்ணலாகிய சிவபெருமான் என்று நினைக்க நினைக்க என்னுடைய வினைகள் என்னாங்க, கெட்டு ஒளியும், கெட்டு ஒளியும். அதான் மாகேஸ்வர பூசையினுடைய சிறப்பு. அப்ப நாம கருதி பாவித்தோம்னா அங்க சிவபெருமான் நிற்பார். நீங்க பாவிச்சீங்கன்னா சிவபெருமான் நிற்பார். இவர் வந்திருக்கிறது ஏங்க, அவர் பேரை சொல்லி இவர் வந்திருக்கிறாருங்கிறத விட எங்கிருந்து வந்திருக்கிறீங்க, சிவசிவா பெருமானே அப்படின்னு, பெருமானே வந்திருக்கிறார், பெருமானே வந்திருக்கிறார் அப்படின்னு நினைக்க நினைக்க பெருமான் தான் அங்க வருவார். பாவிப்பார் மனம் பாவிக்கொண்டான்னு தேவாரம். நீங்க வந்தது சிவபெருமான் நினைச்சீங்கன்னா அது சிவபெருமான். உங்க உள்ளத்துல அவன் என்ன பண்ணுவான், பரவிடுவான். பாவித்தல், பாவிக்கொள்வான்னா பரவிக்கொள்வான். இப்ப நாம நினைக்கிற நினைப்புல தான் இருக்குது. நாம் அப்படி நினைச்சா அப்படி, இப்படி நினைச்சா இப்படி. எப்படி நினைக்கணும்? நம்ம திருமுறைகள் சொல்லி கொடுத்துருக்கு. நாம் அப்படிதான் நினைக்கணும், அப்படி இப்படிலாம் நினைக்கக்கூடாது, அப்படித்தான் நினைக்க வேண்டும். அதான் இந்த மாகேஸ்வர பூசை என்ற இந்த பகுதியில் நமக்கு இந்த 3 பாடல்ல நமக்கு சொல்லுது. ஒன்று, நாம் மாகேஸ்வரருக்கு படைப்பது எல்லாம் சிவபெருமானுக்கும் ஆகுங்கிற உணர்வு வரணும். ஏங்க, நான் கோயிலுக்கு போய் அங்கே சாமிக்கு மாலை போட்டு அபிஷேகம் பண்ணி நல்லா அமுதெல்லாம் படைச்சி நான் பூசை பண்ணனா அது சிவபெருமானுக்கு ஆகும் ஆகும் ஆகும்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அது அவனுக்கு ஆகுங்க, ஆகாதுன்னு சொல்லல, அது அவனுக்கு மட்டும்தாங்க ஆகும். ஆனால் நீங்கள் நடமாட கோயில் மாகேஸ்வரருக்கு நீங்கள் படைச்சது இவருக்கும் ஆகும், அப்புறம் பெருமானுக்கும் ஆகும், ரெண்டு பயன் தரும் அப்படின்னாரு. அடுத்த பகுதியில் சொல்றாரு, நீங்க எவ்வளவு புண்ணிய செயல்களை செய்தாலும் அதற்குரிய பயனெல்லாம் நீங்க ஒரு ஞானிக்கு உணவு அவர்கள் ஏற்றி வச்சீங்கன்னா அந்த பயனை காட்டிலும் மிகுதி வேற எதுவும் கிடையாது. அடுத்து சொல்றாரு, அடியவர்கள் எப்பொழுதும் இறைவனை துதித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். அதனால் அந்த துதிப்பதனால இறைவன் அருள் வடிவமாக திருநீற்றை நினைந்து பூசக்கூடியவர்கள் அடியார் தான் இந்த நில உலகத்தில் வாழக்கூடிய தேவர்கள். அடியார் வந்தா என்ன நினைக்கணும்? இந்திரன் வந்துட்டாரு, இந்த நில உலகத்தின் இந்திரன் வந்துட்டார் அப்படின்னு தேவர்கள் எனக்கு இவர்கள்தான் என்று நினைந்து வந்தது செஞ்சடை அண்ணலாகிய சிவபெருமானே என்று. அப்படிதான் அருளாளர்கள் நினைச்சாங்க. சிவபெருமான் எல்லா வீட்டுக்கும் வர்றப்போ நாயன்மாருடைய புராணத்தை படிக்கிறப்ப எங்கேயும் தன்னுடைய கோலத்துல வரலிங்க. எப்படி வந்தாரு? ஆமா, வேதியரா வராரு, பைரவரா வராரு, வடநாட்டு கங்காளரா வராரு, சைவ கபால வேடம் பூண்டு வருகிறார். இப்படி திருவேடத்துல தான் வராரு. இப்ப என்ன உணர்த்துறார் இறைவன்? திருவேடம் என்பது நான் இருக்கக்கூடிய இடம். சிவபெருமான் தான் உணர்த்துறாரு. அப்படி இல்லாம திருவேடத்துல அடியவர் வேடத்துல தான் வரார். எல்லா நீங்க எந்த புராணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அப்படியே தான் வரார். அதுக்கப்புறம் எதுக்குங்க வந்தாரு? வந்தவங்களை சோதிக்கிறதுக்கு இல்லை. ஏங்க அவரு நினைக்கிறாரா அப்படின்னு இல்லை, அவர் என்ன அன்பு செலுத்துகிறார். ஒரு அடியவர் வந்துட்டார்னா அவரை சிவபெருமானாகவே கருதி அவர் நிற்கிறார் பாருங்க. அந்த அன்பு திறத்தை காட்டுவதற்கு தானே அடியவர் கோலத்தோடு சிவபெருமான் இந்த மண்ணுக்கு வந்திருக்கிறார். அதை தான் இந்த பாட்டு சொல்லுது. அடியவர்களுடைய திருவேடம், அந்த அடியவர்கள் தான் நிகழ்கால தேவர்கள், அந்த அடியவர் தான் என்னை ஆளக்கூடிய சிவபெருமான் என்று யாரெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இதெல்லாம் சிந்தனையை விட்டு வேறாக எல்லாரும் இப்படி நினைக்க முடியாது. வேறணிவார் அப்படின்னா எல்லாரும் இப்படி நினைக்க மாட்டாங்க. ஆனா சைவ நெறியில் நிற்கக்கூடிய நாம் இப்படி நினைந்தால் பின்பற்றினால் நம்முடைய வினைகள் எல்லாம் கெட்டு ஒழியும் என்ற அளவில் இன்றைய வகுப்பினுடைய சிந்தனையை நிறைவு செய்து, இன்னும் ஒரு மாத பாடத்திட்டம் அடுத்த மாதம் நிறைவு விழாவில் நிறைவு செய்யப்படும் பெருமான் திருவருளால என்று சொல்லி தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறிகாட்டும் வெண்ணெய் பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திரு ஆவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சயிலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தலைகமாதோ. சயிலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தலைகமாதோ. சயிலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தலைகமாதோ. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.